கிடைக்குங்கிற கூறி நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இந்த கரூர் மாவட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலராக பணியேற்று உங்களுக்கெல்லாம், ஏன்னா விவசாயிகளுக்கெல்லாம் டிஆர்ஓனா ரொம்ப
மனு அளித்திருந்தேன். ஒரு எண்பது அடி தூரத்துக்கு நான்கு கம்பிகளும் கம்பத்தையும் மாற்றி கொடுத்த பரிந்துரை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர்.
கோருதல். பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் விவசாயிகள் சேர்ந்து பயன்பெற.
ஐயா ஐயா வந்து இந்த கோரிக்கை வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஏன்னா அரசு சம்மந்தப்பட்டது இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் குறைகளை சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். அதனால் சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மனு கொடுத்துருந்தேன். இதை வந்து மேலிடத்தில் தெரிவித்து இந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட போதும். அதுக்கு மேலே அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை. அதை கொடுத்தா கூட ஓரளவுக்கு கொஞ்சம் தெம்பு தைரியம் கிடைக்கும். விவசாயம் செய்யறதுக்கு எங்களுக்கு நல்லா உற்சாகம் கிடைக்கிறதுக்காக இந்த.
அதனால அந்த சிறு குறு விவசாயிங்கிற இந்த லிமிட் இல்லாமல் அனைத்து விவசாயிகளும் இந்த ஓய்வூதிய திட்டத்தை சேர்ந்துக்கிற மாதிரி சொன்னா தான் என்னுடைய, ஏன்னா எங்களுக்கு பயிர் அந்த சிறு குறு விவசாயிங்கிற லிமிட் இல்லாமல் அனைத்து விவசாயிகளும் இந்த ஓய்வு திட்டத்தை சேர்க்கிற மாதிரி சொன்னா நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு வாழை பயிருக்கு ஐயா கொஞ்சம் இருங்க.
ஒரு ஒரு காற்று வந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் வந்து வாழை என்னாச்சோ, ஐயோ போயிடுச்சு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பன்னெண்டாயிரம் வாழையை நான் ஒரே நாளில் இழந்தேன். பன்னெண்டாயிரம் வாழை தாறு போட்டு பாதி காயோட பன்னெண்டாயிரம் வாழை ஒரு சூ ஒரு மணி நேரம் சுத்தின சூறாவளி காலத்தில் இழந்தேன் நான். உங்களுடைய விவசாயத்தினுடைய நன்மை என்னங்கிறது தெரியும், விவசாயத்தினுடைய தன்மை என்னன்னு தெரியும். வேலைக்கு ஆள் கிடைக்கல எனக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு கண்ணை வெட்டி விடுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கூலி ஆள் கேட்டால் ஐநூறுரூவா, ஒரு பொம்பளை ஆள் கேட்டால் இரநூறுபா. விவசாயம் கணக்கு பார்த்தா ஒரு ஒரு பாட்டில் நாடோடி மன்னன் ஒரு படத்தில் பாட்டு வரும், காடு விளைஞ்சேன்னா மச்சான் நம்மளுக்கு கையும் காலும் தானே மிச்சம். அதுதான் விவசாயிகளுடைய நிலைமை. நான் ஒன்றும் பெரிய லண்டன்ல இருந்து அமெரிக்கால இருந்து வரல, ஒரு விவசாயி, சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து படித்து நானும் வந்தவன். அதனால உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தெரியும். அவங்க சொன்ன மாதிரி அந்தந்த மாசங்கள்ல நம்மளுடைய குறை நிவர்த்தி பண்ணாதான் நம்ம போறதுடைய பர்பஸ் என்னங்கிறத சால்வ் பண்ண முடியும். இன்னைக்கு கூட ரெண்டு மூணு பேர்கள் அங்கே அனுப்பப்பட்டது இங்கே அனுப்பப்பட்டதுன்னு போட்டிருந்தாங்க. அதை ரிவ்யூ பண்ண முடியல. அடுத்த வாரத்துலேருந்து நானும் கலெக்டர் வந்து பார்த்து ஒரு சொல்யூஷன் பண்ணி அந்தந்த மாதங்களில் வர்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் வகையில் ஒரு நாள் வேலை கெட்டு போச்சு, இன்னைக்கு இருந்தால் பத்து நாள் வேலை செஞ்சிடலாம், ஒரு ஒரு ஏக்கர் ஒரு நாலு ஏக்கர் உழுதுருக்கலாம், இல்லை ஒரு நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு தான் இங்கே நம்ம வர்றோம். அதனுடைய பர்பஸ் சால்வ் ஆகணும். அதான் உங்களுடைய உங்களுடைய முக்கியமான ஒரு இது. இன்னும் வருங்காலங்களில் அவங்க சொன்ன மாதிரி பண்ணலாம். நீங்கள் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு அறிக்கை கொடுத்து, இதில் தண்ணியை விடக்கூடாது, இது நிறையான மாசு இருக்குது, இது விட்டா அந்த விவசாயம் கெட்டு போயிடும், மக்கள் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டது. அதை மீறியும் காவிரி ஆலைகளின் நச்சு நீர் வந்து புகழூர் ஆலைகள் கலந்தது. ரெண்டாயிரத்துல உச்ச நீதிமன்றம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த புகழூர் வாய்க்கால் இந்த தண்ணி வளர்ந்ததுனால நெரூர் வரைக்கும் எல்லாம் கோரக்காடா இருக்குது. இது இன்னும் தொடர்ந்து வந்ததுன்னா இங்க விவசாயம் பண்ண முடியாது, ஆடு மாடு தண்ணி குடிக்க முடியாது. ஒரு நல்ல வளமான பூமியை கட்டுப்பட்ட நாட்களாக தண்ணியா வருது, குடகுல நல்ல தண்ணி வருது. ஆனா இங்க இங்க இருக்கிற அதிகாரிகளை நாங்களாம் பாகிஸ்தான் சீனாக்கார மக்கள் மட்டும் நினைச்சுக்கிட்டு.